ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எந்த காலேஜ் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா C M S College of Engineering. இது ஒரு கோயட் காலேஜ், நாமக்கல்ல லொக்கேட் ஆகியிருக்கு. ஸோ டூ தௌசண்ட் ஃபோரில் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க காலேஜை and approved by A I C T E. அஃபிலியேஷனை பொறுத்த வரைக்கும் அண்ணா யூனிவர்சிட்டி கூட வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த காலேஜுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பற்றி சொல்லணும் அப்படின்னா பல ஏக்கர் பரப்பளவில் க்ரீனிஷான என்விரான்மெண்ட் கொடுத்துட்ருக்காங்க. அண்ட் ஃபெசிலிட்டிஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் லைப்ரரி, கிளாஸ் ரூம்ஸ் வந்து ஸ்மார்ட் கிளாஸ் ரூம்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. Well equipped laboratories for each departments, hostel facility for boys and girls, play ground, auditorium, conference hall, club and committees ஆக்டிவ்ல இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய ஃபெசிலிட்டி கொடுக்குறாங்க. Medical care centre also, transportation ஃபெசிலிட்டின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஃபெசிலிட்டிஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ப்ரிஃபர் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்தபடியாக இந்த காலேஜில் என்னென்ன கோர்சஸ் கொடுத்துட்ருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. கோர்சஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா யூஜி ப்ரோக்ராம்ஸில் B E Mechanical Engineering, Electrical and Electronics Engineering, Biomedical Engineering, Computer Science and Engineering, Electronics and Communication Engineering, Artificial Intelligence and Data Science, Information Technology, Medical Electronics Engineering. So இந்த மாதிரியான யூஜி ப்ரோக்ராம்ஸ் எல்லாமே இவங்க அஃபர் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவே பிஜி ப்ரோக்ராம்ஸில் பார்த்தீங்கன்னா M E Manufacturing Engineering, Computer Science and Engineering and Management டிகிரியில் எம்பிஏ கோர்ஸ் வந்து இவங்க அஃபர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான பிஜி டிகிரிஸ் ஆல்சோ இங்கே அவைலபிள் இருக்குது. அண்ட் இந்த காலேஜில் நிறைய ஈவெண்ட்ஸ் கண்டக்ட் பண்ணுறாங்க, like sports programs, cultural fest, workshops and அது போக நிறைய குரூப் டிஸ்கஷன்ஸ் இவங்க எல்லாமே வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. அண்ட் இந்த காலேஜில் ஃபேக்கல்ட்டி டீமை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே வெல் எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சன்ஸ் தான் ஸ்டூடெண்ட்ஸை ட்ரைன் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் முக்கியமாக ஸ்பெசிஃபிக்காக நான் ஆல்ரெடி இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பற்றி சொல்லியிருப்பேன். பட் அதுதான் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பியூட்டியே seven lakh fifty thousand square ஃபீட்டில் overall beauty and serenity environment வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ யோசிச்சு பார்த்துக்கோங்க எவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத. And hundred percentage placement record இருக்குது இந்த காலேஜில். இவங்களுடைய டாப் மோஸ்ட் ரெக்ரூட்டர்ஸில் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா பைஜூஸ், Swiggy, Axis Bank, Britannia, Blue Stream, India Mart, City Union Bank, Nexa, Karur Vysya Bank, ஹெக்ஸாவேர்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எக்கச்சக்கமான டாப் மோஸ்ட் கம்பெனிஸ் அத்தனை பேருமே every year on campus interview வந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த காலேஜில் பிளேஸ்மெண்ட் ட்ரைனிங் வந்து படிக்கிற காலகட்டத்திலே ப்ரொவைடும் பண்ணிடுறாங்க. ஸோ யாருக்காவது நாமக்கல்லில் லொக்கேட் ஆகி இருக்கக்கூடிய இந்த சிஎம்எஸ் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங்கில் படிக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இருந்துச்சு அப்படிங்கிற பட்சத்தில் கீழே டிஸ்பிளே ஆகிற number eight one double two zero two four five four five இந்த நம்பருக்கு இப்போவே காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய எல்லா விதமான டவுட்ஸையும் நீங்கள் தாராளமாக எங்ககிட்ட கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.